வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பாதாளகுழுவே நேற்றிரவு கிராண்ட்பாஸில் துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளது. யாழில் செய்த அட்டூழியத்தின் எதிரொலியே அனுராதபுர சம்பவம், எழுந்த கண்டனம். ரணிலை கைது செய்யவோ அவரின் குடியுரிமையை ரத்து செய்யவோ முடியாது என தகவல். தென்னகோனை மறைத்து வைக்க நான் முட்டாள் அல்ல, டிரான் அலஸ். பூமிக்கு திரும்பிய பிறகு சுனிதாவால் நடக்க முடியாமல் போகும் திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகின. அமெரிக்க கொடி போர்த்தப்பட்ட நிலையில் மிதக்கும் சவப்பெட்டிகள், எச்சரிக்கை காணொலியை வெளியிட்ட ஹவுதி.
உள்நாட்டு செய்திகள்.
கொழும்பு கிராண்ட்பாஸ் நாகலகம வீதி பகுதியில் நேற்று இரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒரு குற்ற கும்பலினால் நடத்தப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். கிராண்ட்பாஸ் நாகலகம வீதி பகுதியில் நேற்று இரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இருவர் காயமடைந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதன்போது மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்தவர்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலை சேர்ந்த மோதர நிபுண என்பவரின் இரண்டு சீடர்கள் என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இது போதைப் பொருள் கடத்தல் தொடர்பான தகராறில் நடந்திருக்கலாம் என்றும் போலீசார் சந்தேகிக்கின்றனர். இதற்கமைய மேற்கொள்ளப்பட்ட போலீஸ் விசாரணைகளில் இந்த துப்பாக்கிச்சூடு மற்றொரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல் உறுப்பினரான சேதவத்த கசுங்கே என்பவரின் பிரிவினரால் நடத்தப்பட்டிருக்கலாம் எனவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இதே நேரம் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் இருபத்தி ஐந்து துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இருபத்தி ஐந்து துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களினால் இதுவரை பதினோரு பேர் உயிரிழந்துள்ளனர். அத்துடன் பலர் காயமடைந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அதில் பதினாறு சம்பவங்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுவினால் மேற்கொள்ளப்பட்டவை எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் நேற்றைய தினம் மாத்திரம் இரண்டு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றன.
எமது நாட்டில் தமிழ் மக்களுக்கு எதிராக இராணுவம் இழைத்த யுத்த குற்றச்சாட்டுகளுக்கு தண்டனை வழங்கப்படாத நிலையே பெண் வைத்தியரை முன்னாள் இராணுவ சிப்பாய் பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக நேரிட்டது என யாழ் தீவக பெண்கள் வலை அமைப்பின் இணைப்பாளர் ஹம்சிகா ராஜ்குமார் குற்றஞ்சாட்டினார். அனுராதபுரத்தில் முன்னாள் இராணுவ சிப்பாய் பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கப்பட்ட பெண் வைத்தியருக்கு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என ஏற்பாடு செய்யப்பட்ட தீவக பெண்கள் வலையமைப்பின் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
இன்று இராணுவத்தின் முன்னாள் சிப்பாய்கள் இவ்வாறு துணிச்சல்கரமான செயல்களில் ஈடுபடுவதற்கு என்ன காரணம்? அவர்களுக்கு அன்றைய யுத்த குற்றத்தின் போது அவர்கள் முழுமையாக தண்டிக்கப்படாமைதான் இதற்கான காரணம். அன்று அவர்கள் யுத்த குற்றத்தில் ஈடுபட்டமைக்கு உரிய தண்டனை கிடைத்திருந்தால் இன்று அவர்கள் துணிகரமான செயல்களிலே ஈடுபட்டிருக்க மாட்டார்கள். இது இன்று உலகத்திற்கே வெட்ட வெளிச்சமாயிருக்கின்றது.
தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர்,
அத்தோடு இன்று பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கின்றது. நாட்டின் பிரதமர் ஒரு பெண் என்று நாங்கள் புகழாங்கிதம் அடைந்து கொண்டிருக்கின்ற நேரத்திலும் இவ்வாறான ஒரு நிகழ்வு இடம்பெற்றது என்பது ஒவ்வொரு இன மத மொழி கடந்து ஒவ்வொரு பெண்களையும் அச்சமடைய செய்திருக்கின்றது. இதற்கு காலதாமதமற்ற நீதி கிடைக்கப்படுவதோடு தொடர்ந்து பெண்கள் பாதுகாக்கப்படுவதற்கான ஏற்பாடுகள் சட்ட ரீதியாக செய்து கொடுக்கப்பட வேண்டும். இன்று நாம் அனுராதபுரத்தில் நடந்த இந்த ஒரு நிகழ்விற்காக இங்கிருந்து குரல் எழுப்புகின்றோம் என்றால் அதற்கு என்ன காரணம்? நாங்கள் இன மத மொழி கடந்து பெண்களாக ஒன்றிணைந்துள்ளோம். இனி எமது நாட்டில் எந்த ஒரு பகுதியிலும் பெண்களுக்கு இப்படியான அநியாயம் நடக்கக்கூடாது. எங்கள் மதிப்புக்குரிய பிரதமர் அவர்களிடம் நாங்கள் வேண்டிக் கொள்வது, பெண்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு காலதாமதமற்ற உடனடி நீதி கிடைக்க வேண்டும். அதோடு அவர்கள் மேலும் எவ்வாறெல்லாம் பாதுகாக்க முடியுமோ பெண்களை பாதுகாப்பதற்கான சட்டங்களை எமது அரசாங்கம் உடனடியாக எடுக்க வேண்டும்.
பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையின் அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்யவோ அல்லது அவரது குடியுரிமையை ரத்து செய்யவோ முடியாது என பிவிதுரு ஹெல உறுமயவின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர்,
එම පරිච්ඡේදයට අනුව එක්සත් ජාතික පක්ෂ සමාජිකයන් විතරක් එක්දාස් නවසිය හැටක් ජවිපේ ත්‍රස්තවාදීන් මරා දමනවා. ඒ විතරක් නෙවෙයි, පොලිසියේ හමුදාවේ අය රජයේ සේවකයන් පමණක් නෙවෙයි, පොලිසියේ හමුදාවේ අයගේ පවුල්වල සමාජිකයන් පවා ජවිපෙන් මරා දාන මරා දැමූ බව මේ වාර්තාවේ සඳහන් වෙනවා. ආණ්ඩුව මේ වාර්තාව ඇමති මණ්ඩල අනුමැතියෙන් පිළිගත්තා ඒ කියන්නේ ජවිපේ විසින් මේ අපරාධ කළ බව පිළිගැනීමයි. එක්සත් ජාතික පක්ෂයේ රාජ්‍ය ත්‍රස්තවාදයත් වැරදි, ජන ජන ජවිපේ ත්‍රස්තවාදයත් වැරදි. දැන් වාර්තාව ඇමති මණ්ඩලයේ පිළිගත්තා නම්, ජවිපේ ත්‍රස්තවාදීන් බව පිළිගත්තා නම් මේ මිනීමැරුම් වලට, මේ අපරාධ වලට ආණ්ඩුව ගන්නා පියවර කුමක්දයි වහාම ආණ්ඩුව රටට හෙළි කළ යුතුයි.
பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கையின் மூன்றாவது அத்தியாயத்தில் மக்கள் விடுதலை முன்னணியின் கிளர்ச்சிகள் குறித்து பேசுவதற்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. அரசாங்கம் இந்த அறிக்கையை அமைச்சரவை அனுமதியூடாக ஏற்றுக்கொள்ளுமானால் மக்கள் விடுதலை முன்னணியின் கிளர்ச்சி இடம்பெற்றுள்ளது என்பதனை ஏற்பதாகும். இந்த அறிக்கை பாராளுமன்றத்திலும் முன்வைக்கப்பட்டுள்ளது. அப்போதைய அமைச்சர் விஜயபால மெண்டிஸ் இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் திகதி பட்டலந்தை அறிக்கையை சபையில் முன்வைத்தார். அவ்வாறு இல்லையென பொய்கூறும் அரசாங்க தரப்பினர் இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் திகதி ஹன்சாட்டின் ஆயிரத்து ஐநூற்று எண்பத்தோராவது பக்கத்தை பார்ப்பார்களானால் அதற்கான சாட்சியினை பெற முடியும். ஆகவே பட்டலந்தை ஆணைக்குழுவின் அறிக்கையின் அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்யவோ அல்லது குடியுரிமையை ரத்து செய்யவோ முடியாது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு விசாரணை ஆணைக்குழுவின் சட்டத்தின் கீழ் இந்த ஆணைக்குழு ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழாம் ஆண்டு விசேட ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழு சட்டத்தின் கீழ் ஸ்தாபிக்கப்படும் ஆணைக்குழுவுக்கே நீதிமன்ற அதிகாரம் காணப்படுகின்றது. இந்த ஆணைக்குழுவால் நபரொருவர் குற்றமிழைத்தாரா இல்லையா என்பதனை தீர்மானிக்க முடியும். அதன்படி திசை காட்டியின் பொய் பிரச்சாரத்தில் புதிதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் குடியுரிமையை ரத்து செய்யும் நடவடிக்கையும் இணைந்துள்ளது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
මේ වගේ ලොකු පොරොන්දු මාලිමා නායකයන් ලබා දුන්නට මේ වාර්තාව පුස්සක්. මේ වාර්තාවෙන් රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා අත්අඩංගුවට ගැනීමටවත් ඔහුගේ ප්‍රජා අයිතිය අහෝසි කිරීමටවත් කිසිම පදනමක් සපයලා නැහැ. ඇයි අපි එහෙම කියන්නේ? මේ කොමිෂන් සභාව පිහිටවා තියෙන්නේ එක්දාස් නවසිය හතලිස් අටේ විමර්ශන කොමිෂන් සභාව පනත යටතේ. ඒ යටතේ පිහිටුවන කොමිසමකට කළ හැක්කේ නියම කරන කාරණය පිළිබඳ කරුණු සොයා බලා තමන්ගේ නිර්දේශ සමග වාර්තා කිරීමයි. ඒකට කෙනෙක් වැරදිකරුද නිවැරදිකරුද කියලා තීරණය කිරීමේ අධිකරණ බලයක් නැහැ. දඬුවම් නිර්දේශ කිරීමේ බලයකුත් නැහැ.
தலைமறைவாகியுள்ள முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தனது வீட்டில் ஒளிந்து கொண்டிருப்பதாக பரவும் செய்தி தவறானது என்று முன்னாள் அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார். தேசபந்து தென்னகோன் தொடர்பில் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து வழங்கிய போதே இதனை தெரிவித்த அவர், இப்போதெல்லாம் சிலர் சமூக ஊடகங்களில் தனது பெயரை பயன்படுத்தி தன்னை கேலி செய்து வருகின்றனர். அத்துடன் தேசபந்து தென்னகோனை தனது வீட்டில் மறைத்து வைக்கும் அளவுக்கு தான் முட்டாள் அல்ல என்றும் டிரான் அலஸ் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை கைது செய்யுமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை தடுக்க இடைக்கால தடை உத்தரவு கோரி தற்போது தலைமறைவாகியுள்ள தேசபந்து தென்னகோனால் ரிட் மனு தாக்கல் செய்யப்பட்டது. குறித்த ரிட் மனுவை நேற்று மேன்முறையீட்டு நீதிமன்றம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளாமல் தள்ளுபடி செய்தது. அது மாத்திரமன்றி தேசபந்து தப்பிச் செல்வதற்கு உதவிய மற்றும் உடந்தையாக இருந்த நபர்கள் மீது விசாரணை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்குமாறும் மாத்தறை நீதிமன்று உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதே நேரம் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை தேடுவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களம் மேலும் நான்கு விசாரணை குழுக்களை நியமித்துள்ளது. உடனடியாக கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டுள்ளமையாலேயே குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணை குழுக்களை நியமித்துள்ளது. முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை கைது செய்வதற்காக இதுவரை அமைக்கப்பட்டுள்ள போலீஸ் குழுக்களின் எண்ணிக்கை ஆறாக அதிகரித்துள்ளது. நேற்று முதல் இந்த நான்கு குழுக்கள் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. வெலிகம பெலின பகுதியில் உள்ள விருந்தகம் ஒன்றுக்கு முன்பாக இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் தேசபந்து தென்னகோன் உள்ளிட்ட எட்டு பேரை கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் கடந்த பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி உத்தரவிட்டமை குறிப்பிடத்தக்கது. மேல் சப்ரகமுவ, தென், மத்திய, வடமேல் மற்றும் ஊவா மாகாணங்களில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் பத்து மில்லி மீட்டருக்கு மழை பெய்யக்கூடும். கிழக்கு மாகாணத்திலும் பொலன்னறுவை மாவட்டத்திலும் சிறிதளவு மழை பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் காலை வேளையில் சில இடங்களில் பனிமூட்டமான நிலை காணப்படும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தினால் ஏற்படும் ஆபத்துகளை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
சர்வதேச விண்வெளி நிலையத்தில் ஒன்பது மாதங்களாக தங்கியிருந்த சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் ஆகிய இருவரும் நாசா ஸ்பேஸ் எக்ஸ் விண்கலத்தில் இன்று பூமியை வந்தடைய உள்ளனர். உலகமே எதிர்பார்த்துள்ள இவர்களின் வருகையை நாசா தனது எக்ஸ் பக்கத்தில் நேரலை செய்கிறது. இந்நிலையில் சுனிதா வில்லியம்ஸ் விண்வெளியில் இருந்து திரும்பிய பிறகு பூமியில் எதிர்கொள்ள உள்ள அன்றாட வாழ்க்கை மாற்றங்கள் தொடர்பில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
விண்வெளியில் இருநூற்று எண்பத்து ஆறு நாட்களுக்கு மேல் தங்கியமையால் உடலளவில் பல மாற்றங்களை அவர் எதிர்கொள்வார் என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். அதாவது பூமிக்கு திரும்பியவுடன் அவருக்கு தசை மற்றும் எலும்பு பலவீனம் ஏற்படும். புவியீர்ப்பு இல்லாத சூழலில் தசைகள் இருபது தொடக்கம் முப்பது வீதம் பலவீனமாகி எலும்பு அடர்த்தி ஒன்று தொடக்கம் இரண்டு வீதமாக குறைவடையும். தினமும் உடற்பயிற்சி செய்தாலும் முதல் சில வாரங்கள் நடப்பது, படிக்கட்டு ஏறுவது என பல சிரமங்களை எதிர்கொள்ள நேரிடும். குறிப்பாக நடப்பதையே மறந்தது போன்று அவர்களுக்கு தோன்றும். இரத்தம் மேல் நோக்கி செல்வதால் இதயம் சிறிது சுருங்கி தலை சுற்றல் ஏற்படலாம். திடீரென எழும்பும் போது மயக்கம் வரலாம். மேலும் கண்களுக்கு பின்னால் அழுத்தம் ஏற்பட்டு பார்வை மங்கலாகலாம். ஒன்பது மாதங்களுக்கு மேல் குடும்பத்தை பிரிந்து சிறிய இடத்தில் வாழ்ந்தமையால் அவருக்கு மன அழுத்தம் ஏற்படலாம். புவியீர்ப்பு மனதுக்கு சோர்வை ஏற்படுத்தலாம். இதே நேரம் மக்களின் சன நெரிசலும் சத்தமும் அவருக்கு அசௌகரியமாக காணப்படும். விண்வெளியில் உலர்ந்த உணவை உண்டு வாழ்ந்தமையால் பூமிக்கு திரும்பிய பிறகு செரிமானத்தில் பிரச்சனை ஏற்படும். ஒரு நாளில் பதினாறு முறை சூரிய உதயம் பார்த்த பிறகு இருபத்தி நான்கு மணி நேர சுழற்சிக்கு பழக தூக்கமின்மை அல்லது அதிக தூக்கம் வரலாம். சுனிதா வில்லியம்ஸ் பூமி திரும்பியவுடன் நாசாவின் மறுவாழ்வு திட்டத்தில் மருத்துவர்கள், பிசியோதெரபிஸ்டுகள் அவருக்கு சிகிச்சைகளை வழங்குவார்கள். குறிப்பாக மூன்று வாரங்களிலேயே அவரால் நடக்க முடியும். இதே நேரம் மூன்று தொடக்கம் ஆறு மாதங்களில் முழு உடல் வலிமை திரும்பும். சுனிதாவின் மன உறுதியும் குடும்ப ஆதரவும் அவரை விரைவாக மீட்க உதவும் என நிபுணர்கள் கூறியுள்ளனர்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நடத்திய ராணுவ தாக்குதல்களுக்கு பதிலளிக்கும் விதமாக யெமனில் உள்ள ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் எச்சரிக்கை காணொலி ஒன்றை வெளியிட்டுள்ளனர். குறித்த காணொலியில் அழிக்கப்பட்ட கடற்படை கப்பல்களுக்கு அருகில் அமெரிக்க கொடி போர்த்தப்பட்ட சவப்பெட்டிகள் மிதப்பது சித்தரிக்கப்பட்டுள்ளது. பின்னர் அந்த அமெரிக்க கொடி போர்த்தப்பட்ட சவப்பெட்டிகள் அழிக்கப்பட்ட போர்க்கப்பல்களில் இருந்து விலகிச் சென்று பல சவப்பெட்டிகளை காண்பிக்கும் வகையில் காணொலி அமைந்துள்ளது. செங்கடல் கப்பல் போக்குவரத்துக்கு எதிரான தாக்குதல்களுக்கு பதிலடியாக யெமனின் ஈரானுடன் இணைந்த ஹவுதிகள் மீது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கடந்த சனிக்கிழமை முழு அளவிலான ராணுவ தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக இந்த காணொலி வெளியிடப்பட்டுள்ளதுடன் கிளர்ச்சியாளர்கள் பழிவாங்குவதாகவும் சபதம் செய்துள்ளதாக கூறப்படுகின்றது. சவுதி அரேபியாவின் எல்லையில் கிளர்ச்சியாளர்களின் கோட்டையான வடக்கு மாகாணமான சடாவிலும் தலைநகர் சனாவிலும் கடந்த சனிக்கிழமை இரவு முழுவதும் அமெரிக்க தாக்குதல்களில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் உட்பட குறைந்தது முப்பத்தி ஓரு பேர் கொல்லப்பட்டதாகவும் நூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாகவும் ஹவுதிகளால் நடத்தப்படும் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபரில் காசாவில் போர் தொடங்கியதிலிருந்து ஹவுதிகளுக்கு எதிரான மிக விரிவான தாக்குதல்களில் இந்த வான்வழி தாக்குதல்களும் ஒன்று என்பது குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திருங்கள்.